பொதுவாக நம்ம வந்து Green Berry ஒரு அற்புதமான ஒரு பழம், ரொம்ப நீளமான பழம். இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து எனக்கு நீளமான பழம் வேணும், 100% நீளமான பழம் வேணும் அப்படின்னா Green Berry வந்து ஒரு நல்ல ரகம். அதே போல வந்து எனக்கு நீளமான பழமும் உருண்டையான பழமும் ரெண்டு வேணும் அப்படிங்கும்போது ECO Berry வந்து சரியான தேர்வு. அதே போல எனக்கு வந்து Iceberry வந்து நீளமானது வந்து 25% நீளமும் 75% உருண்டையாகவும் இருக்கிற ஒரு ரகம் வந்து Iceberry. பொதுவாக பப்பாளிக்கு வந்து உர மேலாண்மை வந்து ப்ராப்பராக கடைபிடிச்சா ரொம்ப ரொம்ப பப்பாளி விவசாயம் வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். உர மேலாண்மை வந்து கரெக்டாக கடைபிடிக்கலைன்னா பப்பாளி விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் நஷ்டத்தில் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு Dr M Narayanan group of YouTube channel மூலமாக Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணைக்கு வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தா தருமபுரி மாவட்டம் பொம்மிடி அருகில் கும்பாரலிங்கிற இடத்துல வந்து Dr.விவசாயம் பப்பாளி நர்சரி வந்து இருக்கு. இங்கே வந்து Green Berry, Iceberry, ECO Berry மற்றும் Red Lady வகை பப்பாளி ரகங்களை வந்து உற்பத்தி செய்து தரமான நாற்றுகளை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். பப்பாளிங்கிறது ஒரு வண்டர் ஃப்ரூட். ஆக்சுவலாக ஒரு அதிசயமான பழங்களை, ஒரு அற்புதமான பழ வகைகளை பப்பாளியும் ஒன்று. பப்பாளி வந்து வருஷம் 365 நாளும் காய்க்கிற பழம். எப்பவுமே வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குன்னா அது பப்பாளி ஒன்று. அதனால தான் பப்பாளி வந்து ஒரு வண்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறோம். அதே போல் இந்த பப்பாளி விவசாயம் ஒரு வண்டர் விவசாயின்னு சொல்லலாம் நம்ம. அந்த அளவுக்கு வந்து பப்பாளி வந்து விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினமானது. முறைகளை வந்து சரியாக தெரிஞ்சுக்கிட்டா தான் ஈஸியானது. இது எந்த அளவுக்கு பப்பாளி விவசாயம் வந்து ஈஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு இது வந்து கடினமானதும் கூட. பொதுவாக பப்பாளிக்கு வந்து உர மேலாண்மை வந்து ப்ராப்பராக கடைபிடிச்சா ரொம்ப ரொம்ப பப்பாளி விவசாயம் வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். உர மேலாண்மை வந்து கரெக்டாக கடைபிடிக்கலைன்னா பப்பாளி விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் நஷ்டத்தில் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வெளிப்படையானது. நம்ம இப்போ நர்சரி பார்க்கலாம், எப்படி பெட்டு வந்து அமைப்பு இருக்குது, எப்படி வந்து நம்ம நாற்றுகளை உற்பத்தி பண்ணுறோம்னு பார்க்கலாம் வாங்க. இதாங்க நம்ம நர்சரி. இப்போ நர்சரி வந்து ஒரு 25 சென்ட்ல பாலிஹவுஸ் மூலமா பண்ணியிருக்கிறோம். ஏன் இந்த பாலிஹவுஸ் தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தா நோய் தொற்று வராம ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பா செடிகளை வந்து வளர்த்தி கொடுக்கறதுக்காக இந்த பாலிஹவுஸ் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். பாருங்க பெட் அமைப்பு பாருங்க. இவன் ரொம்ப ஒரு ப்ராப்பர் வேல நம்ம வந்து நர்சரி பெட் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதே போல ஒவ்வொன்றுக்கும் போர்டு வச்சு அந்த என்ன ரகம்ங்கிறது ரொம்ப வெளிப்படையா வந்த உடனே வெளியில இருக்கிறவங்க வந்த உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சொல்ல தேவையில்லை, எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. இது வந்து Red Lady ரகம், அங்க பாருங்க போர்டு இருக்கு அப்படிலாம் சொல்ல தேவையில்லை. அவங்களே வந்தா பாத்துக்கலாம், இது என்ன ரகம்னு பாத்துக்கலாம். பாருங்க பெட் வந்து போட்டிருக்கிறோம். பெட் ஒரு 6 அடி கார் போட்டு ஒரு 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 கிளாஸ்லயும் ஒரு 160 வரைக்கும் 130லேருந்து 160 கிராம் இருக்கு. அதில் போட்டு விதையை வந்து போட்டுட்டு வந்துட்டு வரோம். இது வந்து Red Lady பட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுவும் Red Lady பட்டு. இப்போ மெயினாக வந்துட்டு ஒரு 30 நாளைக்கு மேலே 30 நாள் ஆன பிறகு அந்த செடியை எடுத்து நாங்கள் ட்ரேல வச்சு இதை வந்து வெளியில கொண்டு போயிட்டு வெயில வந்து ஆர்டனிங் பண்றோம். அதாவது கடினத்தன்மைப்படுத்துறோம். தண்டு வந்து கடினத்தன்மைப்படுத்துறோம். தண்டு வந்து கடினத்தன்மைப்படுத்தும் போது இது வந்து விவசாயிகள்கிட்ட கொடுக்கும்போது விவசாயிகள் வந்து தன்னுடைய நிலத்துல வைக்கும் போது இது வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராம, அதாவது செடி வந்து சாகாம 100க்கு 100 அப்படியே வந்து செடி வளர்றதுக்கு வந்து துணையா இருக்குது. அதனாலதான் வந்து ட்ரேல் வச்சிருக்கிறோம். பாருங்க, பெட் வந்து நீட்டா போட்டிருக்கிறோம். இது வந்து இப்போ ரீசெண்டா போட்ட விதை பார்த்தீங்கன்னா ரீசெண்டா போட்டுருக்குது. இப்போ இப்படிதான் இருக்கு பாருங்க. எல்லாமே ஓப்பன் தான். இங்க நம்ம நர்சரி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இது மறைச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து வெளியில ஓப்பனா சொல்றது அப்படிலாம் கிடையாது. டோட்டலாவே ஓப்பன் தான். ஆர்கானிக் மெத்தட்ல தான் நம்ம பண்ணிட்டு வரோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் மெத்தட்ல தான் எடுத்து பண்ணிட்டு வரோம். பாருங்க, இது வந்து முளைச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ 3ல இருந்து 4 நாள் ஆகுது. செடி வந்து வெளியே வந்து 3ல இருந்து 4 நாள் ஆகுது. ஐஸ் பெரிய ரகம். இது பாத்தீங்கன்னா ஐஸ் பெரிய ரகம் தான். இப்போ வந்து டெலிவரிக்கு ரெடியா இருக்கு. ஒரு நாள் 2 நாளையில இது வந்து எலிஜிபிள் டெலிவரிக்கு ரெடியா இருக்கு. பாருங்க, தண்டு பாருங்க. தண்டு வந்து வெளியில வைக்கிறதுனால தான் இது மாதிரி தண்டு வளம் நல்லா கரும் பச்சையா வந்திருக்குது. தண்டு வந்து நல்லா இருக்கு. கண்டிப்பா அந்த செடி வைக்கும் போது இது வந்து அப்படியே வந்து உயிர் வர்றதுக்கு 100% பாசிபிலிட்டி இருக்கு. இது மாதிரி ஒரு தரமான செடி தான் வளர்த்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை வந்து ஒரு நோக்கமாகவே எடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் செடி. பப்பாளி செடி வளர்த்துறதுல ரொம்ப சேலஞ்சு வந்து இந்த ஒரு 4 மாசமா நாங்கள் பார்த்துட்டு வரோம். ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு. 100க்கு 30 விதை முளைக்காம போயிருது. 100க்கு 10 செடி முளைச்சு வர்றதும் அது டம்பிங் ப்ராப்ளம், வேரலுகள் தண்டலுகள்லாம் வருது. அப்படி வச்சு நம்ம ஒரு நோய் வெறிய, அதாவது வைரஸ் நோயோ இல்லை மற்ற மைட்ஸ் த்ரப்ஸ் நோயோ வராம உள்ள வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் வந்து இந்த பாலிஹவுஸ் வந்து சப்போர்ட் பண்ணுது. பட் இருந்தாலும் இந்த வேரலுகள் தண்டலுகள் இது மாதிரிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வருது. அதுக்கெல்லாம் ஆர்கானிக் மெத்தட்ல நம்ம வந்து மருந்துகளை கொடுத்து குணப்படுத்திட்டு வந்துட்டு வரோம். இது பார்த்தீங்கன்னா Iceberry இப்போ முளைச்சிட்டு வருது. நம்மளதை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் வந்து குறைஞ்சபட்சம் 10,000 நாத்து வந்து நம்ம வந்து ரெடியாக டெலிவரி பண்ணலாம். பட் வந்து அட்வான்ஸ் புக்கிங் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மினிமம் 10 நாள் எங்களுக்கு டைம் வேணும். ஒரு வாரத்திலிருந்து 10 நாள் எங்களுக்கு மினிமம் டைம் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு தரமான நாத்தை வந்து நாம ஆர்டனிங் பண்ணி கொடுக்க முடியும். கடினத்தன்மை நாமளே படுத்தி கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கும்போது அவங்க கிட்ட எப்படி செடி வைக்கிறாங்களோ ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு 7 அடிக்கு 7 அடி, ஒரு வருஷத்துக்கு இன்னொரு வருஷத்துக்கு 7க்கு 7 நடும்போது அவங்களுக்கு அப்படியே வந்து 890 செடி நடுறாங்கன்னா அந்த 890 செடி அப்படியே வரும். அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு வரோம். ஏன்னா நான் வந்து வெளியூர்ல இருக்கிறேன். இங்கே வந்து மேனேஜர், அதுக்கப்புறம் இங்கே வந்து ஆள் வச்சு தான் பண்ணிட்டு வரோம். அவங்கள வந்து ஒன்று ஒன்றா கேட்டு, ஃபோன் மூலமாக கேட்டு, வீடியோ கால் மூலமாக பார்த்து தான் நம்ம வந்து இங்கே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, ஐஸ் பெட்டி எப்படி வந்திருக்கு பாருங்க. ஒரே இதே மாதிரி தான் விவசாயி கொண்டு போய் வச்சாலும் இது எப்படி ஒரே சமமாக இருக்கு பாருங்க. ஒரு செடி சின்னது, ஒரு செடி பெருசு, அது மாதிரி கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியாது. இந்த சீரான வளர்ச்சி வந்து கொடுக்கும். இந்த பப்பாளியுடைய மெயின், இந்த Iceberry பப்பாளியுடைய மெயினாக வாங்குறதுக்கு, மெயினாக விவசாயிகள் வந்து வாங்கி விவசாயம் பண்ணணுங்கிறதுக்கு மெயின் காரணமே இந்த சீரான வளர்ச்சி கொடுக்கும். அந்த சீரான வளர்ச்சி கொடுக்கும்போது தான் அவங்களால வந்து ஒரே தடவையில் வந்து ஒரு டன் இருக்கலாம், 2 டன் இருக்கலாம். அது மாதிரி காய் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, பழம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த சீரான வளர்ச்சி கொடுத்துக்குது பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. அதே போல் இது பாருங்க, இது வந்து Green Berry. Green Berry, இது Green Berry ஆக்சுவலாக செடி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் போட்ட செடி, ஒரு 30 நாள் செடி இருக்குது. ஒரு 300 செடி பக்கமாக Green Berry இருக்குது. மீதி எல்லாமே Green Berry. ஒரு 15 நாள் செடி இது. இன்னும் ஒரு 15 நாள் நல்லா வளர்ச்சி வந்துடும். அதே போல் இதுவும் Green Berry, போர்டு கூட இருக்குது Green Berry. இது வந்துட்டு ஒரு 7லேருந்து 8 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன் Green Berry. ஸோ ஒவ்வொரு இதுவும் இதை வந்து நம்ம பார்த்து தான் பண்ணுறோம். ஒவ்வொரு பழமும் அது ஆக்சுவலாக வந்து இப்போ நாம் வச்சிருக்கிற variety green berry, ice berry, eco berry, அதுக்கப்புறம் Red Lady. Red Lady பற்றி பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த 23 வருஷமா வந்து உலகத்தை ஃபுல்லாகவே ஆட்டி படைச்சிட்டு இருக்குது Red Lady. ஸோ அதை பற்றி நம்ம பெருசாக விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்த ரகம் வந்து Green Berry, Iceberry, ECO Berry ரொம்ப ஒரு அருமையான சுவை கொடுக்கக்கூடியது. அதே போல வந்து வைரஸ் தாங்கும் திறன் வந்து அதிகமாக இருக்குது. வைரஸ் டாலரன்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வைரஸ் டாலரன்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த வைரஸ் டாலரன்ஸ் இருக்கும்போது தான் மக்கள் வந்து இப்போ சப்போஸ் நோய் தாக்கமே வந்தாலும் மருந்து பயன்படுத்தும் போது குயிக்காக வந்து சரியாகும். அந்த டாலரன்ஸ் வந்து இந்த நம்ம ரகங்களுக்கு அதிகமாக இருக்கு, வைரஸ் டாலரன்ஸ் அதிகமாக இருக்கு. அதனால தான் இந்த ரகம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல லாபகரகமான ஒரு விவசாயத்தை வந்து ஊக்குவிக்க வந்து இந்த ரகம் வந்து பயன்படுது. பொதுவாக நம்ம வந்து Green Berry ஒரு அற்புதமான ஒரு பழம், ரொம்ப நீளமான பழம். இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து எனக்கு நீளமான பழம் வேணும், 100% நீளமான பழம் வேணும் அப்படின்னா Green Berry வந்து ஒரு நல்ல ரகம். அதே போல வந்து எனக்கு நீளமான பழமும் உருண்டையான பழமும் ரெண்டு வேணும் அப்படிங்கும்போது ECO Berry வந்து சரியான தேர்வு. அதே போல எனக்கு வந்து Iceberry வந்து நீளமானது வந்து 25% நீளமும் 75% உருண்டையாகவும் இருக்கிற ஒரு ரகம் வந்து Iceberry. Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை மூலமாக வாங்குற நாற்றிலிருந்து ஒரு தரமான நாற்றிலிருந்து தரமான மகசூல் எடுக்க முடியும், ரெட்டிப்பு மகசூல் எடுக்க முடியும். அதாவது விவசாயிகளை வந்து வாங்கி பயன்பெற்று நல்ல மகசூலை பெற, அதாவது ரெட்டிப்பு மகசூலை பெற்று நல்ல லாபம் பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். Dr.விவசாயம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.